இன்சொல்லே முக்கியமானது, அதுவும் விருந்து உபசரிக்கையில். விவேக சிந்தாமணி நான்காம் செய்யுள் விளக்கம் ஆசான் செந்தமிழ்ச்செழியன், உலகன் தொலைக்காட்சி. எப்படி விருந்து உபசரிக்கணும்? முகமலர்ச்சியோடு உபசரிக்க வேண்டும் என்று திருவள்ளுவரும் சொல்கிறார். இங்கே நடைமுறைக்கு ஏற்ற நல் வழிகாட்டுதலுடன் விவேக சிந்தாமணி விளக்கம். உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழம் மோடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே என்று சொல்லுகிறார். அதாவது உப்பு இல்லாத கூழாக இருந்தாலும் உன் முக மலர்ச்சியோடு கொடுத்தால் அது அமிர்தத்துக்கு சமானம். முப்பழம் பால் அன் எல்லாவற்றையும் முகம் கடுப்போடு அல்லது வெறுப்போடு ஒருவர் அளித்தால் அது பசியோடு கடும் பசியை கொடுக்கும் என்பது பொருள். அதற்கு அர்த்தம் என்னன்னாக்கா, அது உண்பதே அவமானம். அது உண்பது உண்டாலும் உண்ணாதது போல இருக்கும். எனவே விருந்து உபசரிக்கின்ற போது தூரத்தில் கண்ட வழி வரவேற்பு, இன்முகம் காட்டி பிறகு உட்கார வைத்து அவர்களுக்கு வேண்டிய உபசாரங்கள் பண்ணி அவர்களுக்கு முகமலர்ச்சியோடு அகமலர்ச்சியோடு உணவளித்தலே விருந்திற்கு சீர் சிறப்பு என்று திருவள்ளுவரும் கூறியுள்ளார். இங்கே விவேக சிந்தா.